Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தொப்பையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் அண்ட் டிப்ஸை தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்ல வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்க்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையுமே அடித்து வெளியேற்றக்கூடிய தன்மையை கொண்டது தான். ஸோ கண்டிப்பாக இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருவீங்க, மற்றவங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க் தான். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்து தான் நான் இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸில் வந்து விட்டமின் சி இருக்குது. லெமன் வந்து நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தன்மை கொண்டது தான். அது மட்டும் இல்லாமல் மினரல்ஸும் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த லெமன் எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயமும் அதிக குளிர்ச்சி தன்மை கொண்டது தான். இந்த வெந்தயம் வந்து நம்மளுடைய உடலில் டைஜஸ்ட் ஆகாத உணவை கூட டைஜஸ்ட் ஆக வச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட்டை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன் நிறைய பேர்த்துக்கு தொப்பை போடுது அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாத பொருட்களை சாப்பிட்றனால தான். இதே இது நீங்கள் டைஜஸ்ட் ஆகாத பொருட்களை சாப்பிட்டாலும் சரி, நான் சொல்கிற இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், டைஜஸ்ட் ஆகி உங்களுக்கு தொப்பையே வராது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அது என்ன ட்ரிங்க் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு, அதாவது இந்த கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துப்போம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த லெமன் ஜூஸை சேர்த்துப்போம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்கலாம். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நான் சொன்ன வெந்தயமும் லெமன் மட்டுமே ஆட் பண்ணிக்கணும், வேறு எதுவுமே சேர்த்துக்க வேணாம். இதை நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது, அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே டெய்லி நீங்கள் வெறுமனே அதை எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் பாடியில் இருக்கிற, அதாவது ஃபஸ்ட்டு உங்களோட வயிற்றுக்குள்ளே போகும். வயிற்றுக்குள்ளே போன உடனே ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன தான் சாப்பிட்ருந்தாலும் சரி, அது டைஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வர வர ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி டைஜஸ்ட் ஆகி உங்கள் உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி வெளியேற்றிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எஃபெக்டிவான ட்ரிங்க் தான். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.